வணக்கம் நண்பர்களே. உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது எப்போவுமே வந்து கேங்ஸ்டர் மூவிக்கு மக்கள் மத்தியில், ரசிகர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்கும். அதே மாதிரி அதுவும் இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பாங்க. அதுவும் உண்மை சம்பவமாக அடிப்படையாக கொண்ட படங்களை வந்து ரொம்ப ஆர்வமாக பார்ப்பாங்க. 1980-90களில் இந்த மாதிரியான படங்கள், உண்மை சம்பவங்களை மையமாக வச்ச படங்கள் வந்து நிறையா வந்திருந்தது. 2000க்கு அப்புறமும் வந்திருக்கு. ஆனால் 90கள், 80-90கள் தான் ஜாஸ்தி இந்த மாதிரி படங்கள். அது மக்கள் மனதில் அமோக வரவேற்பும் பெற்ற படங்களாகவும் இருந்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான உண்மை சம்பவங்கள் அடிப்படையாக எடுக்கப்பட்ட படங்கள் எப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது மக்களுக்கு நல்லது பண்ணவங்க, மக்கள் மனதில் பிரபலமாக இருந்தவங்க, மீடியாஸில் பிரபலமாக இருந்தவங்க, இதை பேஸாக தான் அந்த மாதிரியான படங்கள்லாம் உருவாகிருக்கு. அது என்னென்ன படங்கள்னு பார்க்கலாம். பார்க்க போகிற படம் சீவலப்பேரி பாண்டி. இந்த படம் 1994 ரிலீஸ் ஆகிருந்தது. இந்த படத்தில் நெப்போலியன், சரண்யா, நிழல்கள் ரவி எல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரிங்கிற கிராமத்தில் வாழ்ந்த பாண்டிங்கிறவரோட கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம்.
குண்டு அநீதியை தொலைக்கிறதா மாறணும், அக்கிரமத்தை தொலைக்கிறதா மாறணும். என்ன
இந்த படத்தை பிரதாப் போத்தன் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஆதித்யன் இசையமைச்சிருந்தார். இந்த படம் ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின படம் அது. அடுத்த படம் சூரியன் சட்டக்கல்லூரி. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2009 ரிலீஸ் ஆகிட்டு, இது என்ன கதையை பேஸ் பண்ணி எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, 2008 ஒரு பிரச்சனை நடந்துச்சு. சென்னையில் உள்ள ஒரு சட்டக்கல்லூரியில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு. ஒரு ரெண்டு குரூப், ஒரு ரெண்டு மாணவர்களில் ரெண்டு குரூப்புக்கு இடையில நடந்த பிரச்சனைகளை, தடியெடுப்பு பிரச்சனைகள்னு பெரிய பிரச்சனை, தமிழ்நாடு கவர்மெண்ட் வரைக்கும் அது பெரிய பிரச்சனையாகிற அளவுக்கு பிரச்சனை இந்தியா ஃபுல்லாக பேசப்பட்டது. இந்த பிரச்சனையோட தாக்கம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கடையடைப்பு எல்லாமே நடந்துச்சு. அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த படத்தை பேஸ் பண்ணி 2008 நடந்த பிரச்சனையை பேஸ் பண்ணி 2009 வந்த படம் தான் சூரியன் சட்டக்கல்லூரி. அடுத்த படம் மலையூர் மம்பட்டியான். இந்த படத்தில் தியாகராஜன், சரிதா, செந்தில் எல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை ராஜசேகர் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் மலையூர் அப்படிங்கிற கிராமத்தில் வாழ்ந்த மம்பட்டியான் அப்படிங்கிறவரோட கதை. இவர் வந்து அந்த காலத்திலே ஒரு ராபின்ஹுட்னு சொல்லலாம். அதாவது இருக்கிறவங்கள்ட்ட இருந்தெல்லாம் எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டர்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த அளவுக்கு பிரபலமான இருந்த ஒரு மம்பட்டியான்கிற கேரக்டரை பேஸ் பண்ணி தான் அந்த படத்தை எடுத்திருந்தாங்க. இந்த படம் வந்து ரொம்ப நல்லா ஓடின படம், வெள்ளி விழா படம் அது.
உன்னால மட்டும் முடியுமா என்ன? வா போலாம்.
நில்லு. சத்தியமா சொல்றேன், உன் வாழ்க்கையை கெடுக்கணுங்கிற கெட்ட எண்ணத்தோட அன்னைக்கு நான் கொள்ளையடிக்க வரல.
அடுத்த படம் வீரன் வேலுத்தம்பி. இந்த படம் 1987 ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படம் இப்போ கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீரன் வேலுத்தம்பின்னு நாஞ்சில் பகுதிகளில் வாழ்ந்த அவரோட கேரக்டர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்திலே வந்து இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணவர். அதை பேஸ் பண்ணி எடுத்திருந்தாங்க அந்த படத்தை. இதை வந்து இதில் வந்து ராதாரவி தான் ஹீரோ நடிச்சிருப்பார். இந்த படத்தை ராமநாராயணன் டேரக்ட் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் விஜயகாந்தும் கார்த்திக்கும் கேமியோ ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் ரொம்ப நல்லா ஓடின படம் அது.
நடி வேலு தம்பி, சுராதி சூரநடி வேலு.
அடுத்த படம் நாயகன். இந்த படம் 1987 ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படம் யாரோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரதராஜ முதலியார்னு பாம்பேயில் வாழ்ந்த ஒருத்தரோட கதை தான் இது. தூத்துக்குடியில், சொந்த ஊர் தூத்துக்குடி, தூத்துக்குடியில் இருந்து போய் பாம்பே போய் அங்கே ஒரு தாதாவாக ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நாயகனாக வாழ்ந்த ஒருத்தரோட கதை தான் வரதராஜ முதலியாருங்கிற கதை தான் நாயகன். நாயகன் படத்தில் கமலஹாசன், சரண்யா, கார்த்திகா, ஜனகராஜ், நிழல்கள் ரவி, நாசர் எல்லோரும் நடிச்சிருப்பாங்க. நாயகன் படத்தை மணிரத்னம் டைரக்ட் பண்ணியிருப்பார். அதாவது கமலஹாசனுக்கு ரொம்ப நாள் அவர் எதிர்பார்த்திருந்த மாதிரியான கேரக்டர் அது. அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் ஏற்படுத்தின படம். இன்னைக்கு வரைக்கும் நாயகன்கிற படத்தை பேஸ் பண்ணி ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. ஒரு ரொம்ப ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாக அந்த படம் அமைஞ்சுது ரெண்டு பேருக்குமே, கமலஹாசனுக்கும் மணிரத்னத்துக்கும்.
அடிச்சு துவைச்ச துணி மாதிரி பேச்சு மூச்சு இல்லாம இருக்க. வெட்ட வெளியில என் பொண்ணு.
அடுத்த படம் கருமேடு கருவாயன். இந்த படம் 1986 ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகில் உள்ள கருமேடு அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்த கருமுத்து அப்படிங்கிறோட கதை தான் கருமேடு கருவாயன். இந்த படத்தில் விஜயகாந்த், நளினி, சத்யராஜ் எல்லோரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் சாதுவாக கூலி வேலை பார்த்துட்ருக்க ஒரு சாதாரண மனுஷன் தனக்கு நடந்த கொடுமை அக்கிரமங்களுக்காண்டி அதை எதிர்த்து கொலை பண்ணுற அளவுக்கு, போலீஸை எதிர்க்கிற அளவுக்கு மாறி நிற்கிற ஒரு சாதாரண மனிதனோட கதை தான் கரிமேட்டு கருவாயன். அந்த படம் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகி ஓடிச்சு. இந்த படத்தோட பாடல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
எனக்கு இருக்கிற கவலையெல்லாம் 5க்கு 4 காலி.
அடுத்த படம் சுப்பிரமணியபுரம். இந்த படம் 2008 ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் திருநெல்வேலி மாவட்டம் சுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற ஊரில் ரெண்டு கேங்ஸ்டருக்கு இடையில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் சமுத்திரகனி, ஜெய், சுவாதி, கஞ்சா கருப்பு, சமுத்திரகனி எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகி பட்டி தொட்டியெல்லாம் பாப்புலராக இருந்துச்சு. இந்த படத்தோட பாடல்களும் ரொம்ப பாப்புலராக பேசப்பட்டது.
உங்களுக்கு தானே?
ஆமாயா.
சரி, பொருள் வச்சிருக்கியா?
செய்யணும்னா சுதாரிப்பா இருக்கணும்டா. நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேன், அவ சவாசத்தை நிப்பாட்டுன்னு. அதை நீ கேக்குறியா?
ஐயோ பரமாடி.
அடுத்த படம் ஜெமினி. இந்த படம் 2002 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வெள்ளரவி சேரா அப்படிங்கிற ரெண்டு கேங்ஸ்டருக்கு நடுவில் நடந்த கதையை பேஸ் பண்ணி இந்த படம் எடுத்ததாக சொல்கிறாங்க. இந்த படத்தில் விக்ரம், கலாபவன் மணி, கிரண், வையாபுரி இப்படி நிறைய நடிகர்கள் நடித்தாங்க. அந்த ரெண்டு கேங்ஸ்டருக்குள்ளே நடந்த அந்த ஈகோ, அவங்களுக்குள்ள பிரச்சனைகளை அதை தான் மையக்கருவாக வச்சு இந்த படம் எடுத்ததாக சொன்னாங்க. இந்த படத்தை ஏவிஎம் தயாரிச்சிருந்தாங்க. மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆன படம் அது.
ஆள் அனுப்ப தெரியுது, சரக்கு நாக்கா இறக்க தெரியுது, ரோந்துக்கு சிக்காம போட்டு சேஃப்.
அடுத்த படம் கபாலி. இந்த படம் 2016 ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் மலேசியாவில் வாழ்ந்த பென்டாக் காளி அப்படிங்கிற ஒரு கேங்ஸ்டரோட கதையை பேஸ் பண்ணி இந்த படம் எடுத்ததாக சொல்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த், ராதிகா ஆப்தே, தன்சிகா, ஜான் விஜய், கலையரசன், அட்டகத்தி தினேஷ்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் முதல்ல வைக்கப்பட்ட பேரே காளி. இந்த காளிங்கிற பேர் தான் வைக்கணும்னு சொல்லி ரஜினியை வந்து பா ரஞ்சித் வந்து ஃபோர்ஸ் பண்ணதாக சொல்லுவாங்க. ரஜினி அதுக்கு ஒத்துக்கலை. ஏற்கனவே காளிங்கிற படத்தில் நடித்தனால இதுக்கு பேர் வந்து கபாலின்னு வச்சாங்க. இந்த படத்தை வந்து பா ரஞ்சித் டைரக்ட் பண்ணியிருப்பார். இந்த படம் வசூல் ரீதியாக பெரிய அளவில் சக்ஸஸ் ஆன படம்.
யாரா அந்த கபாலி? வர சொல்றா அவன.
இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.